அனைவருக்கும் ஹாப்பி சாபத், ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம வந்து இந்த வாரம் எந்த நாட்டில் இருந்து பார்க்குறோன்னா, நமீபியா அப்படிங்கிற நாட்டில் சியாபானாங்கிறவருடைய சாட்சியை பற்றி பார்க்க போகிறோம். என்னென்னா, அந்த பக்கத்தில் வந்து காடுகள் நிறைந்த இடம். அங்கே வாழ்கிற மக்கள் வந்து நாடோடிகள் தான். அதாவது அவங்களுக்கு வந்து நீண்ட காலமாக அங்கே வறட்சியாக இருக்குது. வறட்சியாக இருக்கிறதுனால அவங்க கால்நடைகளெல்லாம் இடம்பெயர்ந்து எங்கெங்கெல்லாம் தண்ணீர் இருக்கோ அங்கே இடத்துக்கெல்லாம் தன் ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு அங்கே மழைக்காலம் வர வரலையும் அங்கே மேய்க்கிற பழக்கம் அவங்களுக்கு உண்டு. ஆனாலும் அப்போ அவங்க அந்த 2-3 குடிகள் சேர்ந்து அங்குள்ள தங்களுக்கு சொந்தமான இடத்துல வந்து திரும்பி வந்து என்னென்னா மக்காசோள பயிர் பண்ணுறாங்க. அந்த மக்காசோள பயிர் தான் அந்த மக்களுக்கான ஒரு வருட உணவு மக்காசோளம். அப்போ அவங்களுக்கு தேவைக்கு போதுமானதாக இருக்குது. அந்த சியாபானாங்கிறவர் யாருன்னா, ஒஹாபாவே அப்படிங்கிற ஒரு கிராம தலைவர் அவர். அந்த கிராமத்தில் வந்து 15 குடிசைகள் இருக்குது. அதில் 15 குடும்பத்தினரும் வாழ்ந்து கொண்டு வராங்க. அந்த 1993ஆம் ஆண்டு வந்து எடுக்கப்பட்ட 13ஆம் வார காணிக்கையின் ஒரு பகுதியானது தான் அங்கே சுவிசேஷ கூட்டம் வந்து அங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. அவருடைய சம்பவத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த சியாபானாங்க ஒரு தலைவர். அவருக்கு வந்து வயது எவ்வளோன்னு தெரியாது. அப்போ தோராயமாக வந்து 82 வயசு இருக்குன்னு சொல்கிறாங்க. அவருக்கு வந்து 4 மனைவிகள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து ஏராளமான பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் அவருக்கு இருக்குது. அவர் வந்து யார் இடத்துல முதன் முதலாக சத்தியம் கற்றுக்கொண்டாரோ அவர் பெற்றோர் இடத்துல தான் சத்தியம் கற்றுக்கொண்டாங்க. அப்போ அதாவது 1993ஆம் வருடம் எடுக்கப்பட்ட அந்த 13ஆம் வார காணிக்கையின் ஒரு உதவி ஏற்பாடாகத்தான் ஒரு ஊழியர் திட்டத்தின் கீழ் அவர்கள் இருந்த பகுதிக்கு வந்து போர்ச்சுகலை சேர்ந்த ஒரு போதகர் வந்து அந்த பகுதியில் வந்து சத்தியத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த சத்தியம் சொல்கிறப்ப தான் அவங்க பெற்றோர்கள் வந்து அவர்கள் மூலியமாக சத்தியத்தை தெரிஞ்சு அவருக்கு வந்து சத்தியத்தை பற்றி தன் மகனுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து தேவனுக்கு வந்து மகிமையும் கனமும் செலுத்தணும் அப்படின்னு அவங்க பெற்றோர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது போலவே அவரும் தன் பெற்றோர் சொன்னபடியே செய்ய ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறாரு. அந்த கிராமத்தில் வந்து தலைவரானதும் தன் கிராமத்திற்கும் அந்த தேவனை பற்றி சொல்வதற்கு ஒரு அனுப்பும்படி எங்கே கேட்குறாங்கன்னா, செவன்த் டே அட்வென்ஸில் உள்ள ஒரு சபையில் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறாரு. அப்போ வந்து அங்கே அந்த பகுதிக்கு வந்து ஒரு வேதாகம பணியாளர் வந்து ஒரு மரத்தடியில் வைத்து அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து வேதாகமத்தை பற்றி வாசித்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் அந்த தலைவரும் வந்து அதை உக்காந்து கேட்குறாரு.
அந்த பெரும்பாலான ஹிம்பா இன மக்களைப் போலவே அவரும் பள்ளிக்கூடத்துக்கு சென்றதில்லை. அவருக்கு அந்த தலைவருக்கு வாசிக்கவும் தெரியாது. பிறகு அந்த வேதாக பணியாளர் 2 வாரம் சுவிசேஷ கூட்டம் நடக்கணும் அப்படின்னு ஏற்பாடு செய்கிறாங்க. அப்போ வந்து ஒரு மரத்தடியில் வந்து அமர்ந்து ஒரு ஒளிப்பெருக்கியும் மின்னாக்கள் வைத்து ஒரு சற்று தொலைவில் ஒரு குடிசையிலேருந்து ஒரு குடியிலேருந்து ஒரு திரை கட்டி ஒரு வண்ணப்படம் வந்து காமிச்சிட்டு வராங்க. அந்த கூட்டங்களில் வந்து அந்த தலைவரும் கலந்துக்கிறாரு. தேவனை பற்றி அதிகம் அவர் ஆர்வம் காட்டுறாரு. அவருக்கு வந்து பல பிரச்சனைகள் இருந்தன. என்றாலும் எப்போதும் இல்லாத அளவுக்கு அந்த பகுதியில் வந்து ரொம்ப அதிகப்படியான வறட்சி நிலவி இருக்கிறது. அப்போ வந்து என்ன அந்த நிலவி இருக்கிறத பல மாதங்களாக அந்த பக்கத்தில் அந்த நாட்டில் வந்து மழையே பெய்யவில்லை. இந்த தலைவருடைய வேதனையை அறிந்த அந்த போதகர் வந்து ஜெபம் பண்ணுறார், மழைக்காக ஜெபம் பண்ணுறாரு. அவர் எப்படி ஜெபம் பண்ணுறாருன்னா, தேவன் தம் நல்ல பொக்கிஷத்தை திறந்து அதினதின் காலத்தில் மழை பெய்யும்படி செய்யவும் ஹிம்பா மக்களுக்கு வந்து சகல வேலைகளையும் ஆசீர்வதிக்கும் அப்படின்னு ஜெபம் பண்ணுறாரு அந்த போதகர். அந்த கூட்டத்தில் 2வது வாரம் வந்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த மழை ஆரம்பித்ததுக்கப்புறம் 2 மாதம் காலமாக அங்கே வந்து அந்த கூட்டம் நடத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போது வந்து அந்த மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது 2 மாதங்களுக்கு முன்னாடியே மழை வந்து அந்த பகுதிக்கு மழை வந்துடுச்சு. அப்போ பகல் நேரத்தில் வந்து லேசான மழை பெஞ்சு இந்த மண்ணை நனைச்சிரும். அந்த ஜெபக்கூட்டம் ஆரம்பிக்கிறப்ப மழை நின்றுடும். இது மாதிரி வந்து 4 மாதம் காலமாக அந்த மக்களுக்கு நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த மக்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேவன் எங்களோடு இருப்பதையும் அவர் எங்களுக்கு எங்களுடைய தேவைகளை சந்திப்பதையும் அறிந்திருக்கிறோம் என்று அவங்க சாட்சி பகிர்றாங்க. வேறு பல வழிகளில் அந்த தலைவருக்கு வந்து ஒரு அந்த கிராமத்தின் தலைவர் வந்து தேவனை பற்றி வழிநடத்தலை பற்றி தலைவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த கூட்டத்தில் இருக்கிற பிற அந்த கிராமத்தில் வந்து எல்லா மக்களும் ஒரு மனமாற்றம் இருக்குது அந்த இடத்துல. அந்த சத்தியத்தை கேட்டதுக்கப்புறம் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எப்படி மனமாற்றம் அடைஞ்சாங்கன்னா, அவங்க வந்து திருடுறதை நிறுத்தியிருக்கிறாங்க, சண்டை போடுறதை நிப்பாட்டி இருக்கிறாங்க, மது அருந்துறதை அருந்தாமல் அந்த பகுதியில் இருந்திருக்காங்க. அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தன் மக்கள் மனம் மாறி இருக்கிறது அவருக்கு ரொம்ப எல்லாவற்றையும் சந்தோஷமாக இருக்குது. எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னுடைய பகுதியில் வந்து ஒரு செவன்த் டே சபை ஒன்றை கட்டுவதற்கு அவர் தீர்மானம் செய்ய ஆசைப்படுறாரு. பக்கத்து நகரத்தில் வந்து ஒரு அட்வென்ட் சபை இருக்கிறது. அந்த சபையிலேருந்து ரொம்ப தூரம் வந்து போகணும்.
கிட்டையில் ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால அவர்கிட்ட வந்து எல்லா இனத்தவர்கள் போல் அவர்கிட்ட கார் கிடையாது அந்த தலைவர்கிட்ட. ஆனால் சபைக்கு ஒரு நிலம் ஒன்று கொடுத்து, சபைக்காக அந்த இடத்துல வந்து ஒரு நிலம் கொடுத்துருக்கிறாரு. இங்கு ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்பது அவருடைய ஆசை. தொழுது கொள்வதற்கு ஒரு இடம் வேண்டும், அதுதான் என்னுடைய ஒரே வேண்டுகோள் என்று அந்த தலைவர் சொல்கிறாரு. இதற்கிடையில் வந்து ஓய்வு நாள் ஒரு வேதாக பணியாளர் வந்து அந்த ஆராதனை நடத்துகிறார். அங்கே பாடல்கள் பாடவும் தேவ வசனத்தை பற்றி சொல்லவும் அந்த ஹிம்பாவு மக்களுக்கு வந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரலையும் அங்கே எத்தனை பேர் கூடி அந்த சத்தியத்தை கேட்குறாங்கன்னா 30லேருந்து 60 பேர் கூடி அந்த சத்தியத்தை கேட்குறாங்க. அந்த பணியாளர் குடிசை குடிசையாக அந்த வீடு ஒவ்வொரு வீடாக போய் சென்று சந்திக்கிறார் மக்களை ஒவ்வொருவரையும். தானும் அந்த மக்களும் பற்றி இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள விரும்புவதாக அந்த தலைவர் சொல்கிறாரு. நாம் வந்து தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அவர் மட்டும்தான் நமக்கு மெய்யான தேவன் அவரே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சந்தோஷப்பட்டுக்கிறாரு. ஆனால் நமீபியாவில் வந்து ஹிம்பா மக்கள் மத்தியில் சபை செய்து வரும் ஊழியத்திற்காக ஜெபித்து கொள்ளுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது வந்து 1993ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு 13ஆம் வார காணிக்கையின் உதவியால் தான் ஹிம்பா மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லுகிற ஒரு ஊழியத்திட்டம் அங்கே வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த போதகரன் தலைவரை வந்து சந்தித்தார்கள். அந்த காணிக்கையின் உதவி அந்த கிராமத்தில் இன்று வரை உணரப்படுவது போல இந்த காலாண்டிலும் 13ஆம் வார காணிக்கையும் கூட தேவனுடைய ஆசீர்வாதத்தால் நமீபியாவிலும் அதற்கு அப்பாலும் ஒரு நீண்ட நிரந்தரமான தாக்கத்தை உண்டாக போகிறது. அதனால் இந்த காலாண்டில் உள்ள 13ஆம் வார காணிக்கை செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி எடுக்கப்படுது. அதனால் தாராளமாக கொடுத்து உதவி செய்யும்படியாக கேட்டுக்கொள்கிறார்கள். அப்படியாக இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் போதருக்கும் நன்றி.